Welcome to Aishwaryam Builder. இன்னைக்கு ஒரு அடக்கமான ஒரு கச்சிதமான நல்ல ஒரு வீட்டு பிளான் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தொன்று அப்படிங்கிறது வீட்டுடைய பிளான். இதுக்கு முன்னாடி இடம் யார் வச்சாலும் வீடை கட்டிக்கலாம். அதே இடத்துல ஃப்ரண்ட்ல கார் பார்க்கிங் ஏரியா, போர்ட்டிகோ அது மாதிரி பண்ணிக்கலாம். மேலே சிட் அவுட்டு, சாறுபடிலாம் வச்சு கேரளா டைப்பில் வீடும் பண்ணிக்கலாம். இது ஒரு காம்பாக்டாக சின்ன இடமா இருந்தாலும் ஒரு பிரம்மாண்டமான பெரிய வீடு மாதிரி ஒரு தோட்டத்தை கொடுக்கும். அது ஏற்கனவே நான் ஆவடியில் தெற்கு பார்த்து கட்டின வீடு. அந்த வீட்டுடைய பிளானை வந்து இப்போ வடக்கு பார்த்து கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பிளான் போடுறேன். இந்த வீட்டு பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ள இருந்தால் உங்க நண்பர்களும் பயன்பெற அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தொன்று அப்படிங்கிறது இந்த வீட்டுடைய மனையோடைய பிளான். இதில் ஃப்ரண்ட்டில் வராண்டா கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் என்ன இடம் இருந்தால், ஸ்பேசிஸாக இருந்தால் கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துக்கலாம். இந்த படத்தில் பார்க்குற மாதிரிலாம் வரும். உள்ளே என்ட்ரானோனாக்கா நம்ம லிவிங் டைனிங் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு கிச்சன் வருது சவுத் ஈஸ்ட்டில். அப்புறம் நம்ம சவுத் வெஸ்ட்டில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வருது, அதுக்கு அட்டாச்சு வருது. இந்த ஸ்டேர் கேஸ் வருது. இந்த இடத்துல பெட்ரூம் டூ வருது. இது ஒரு ஆப்ஷன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நமக்கு பெட்ரூம் வேண்டாம் அப்படின்னு க நினச்சோம்னா இது மாற்று ஏற்பாடாக வந்து பெட்ரூம் பதிலாக லிவிங் ரூம் டூ கொடுத்துட்டேன். உள்ள ரெண்டாவது நல்லா ஸ்பேசியஸாக பெரிய லிவிங் ரூம் இருக்கும், டைனிங் ரூம் இருக்கும், ஸ்டேர் கேஸ் இருக்கும். நல்லா கீழே ஸ்பேசியஸாக இருக்கும் வீடு. அந்த மாதிரி கிச்சனும் மாஸ்டர் பெட்ரூம்லாம் மாற்றம் இல்லை, அதே சைஸில் தான் வரும். இப்போ மேலே ஏறி போனோம்னாக்கா மேலே வந்து அந்த கிச்சன் டைனிங் பெட்ரூமில் இருந்ததில்ல அந்த இடத்த சுற்றி பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்கேன். அது பெட்ரூம் த்ரீ பதிமூணே காலுக்கு பதிமூணு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதில் ட்ரெஸ்ஸிங் ரூமு டாய்லெட்ஸ்லாம் வருது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் ரெண்டாவது ரூம் இருந்துச்சுல, அது வந்து பெரிய பெட்ரூம் கொடுத்து அதுவும் பதினாலே காலுக்கு பதிமூணே கால் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ட்ரெஸ்ஸிங் ரூமு டாய்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து கேரளா டைப்பில் சார்படி மாதிரி இந்த வீடு கொடுத்துருக்கேன். இந்த வீட்டு பிளான் பிடிச்சிருந்தா பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.